நாமக்கல் மாவட்டம் கோனூர் கிராமத்தில் போதிய பேருந்து வசதி இல்லாததால் கிராம மக்கள் மற்றும் பள்ளி மாணவர்கள் நடந்து செல்லும் அவல நிலை ஏற்பட்டுள்ளது. இதுகுறித்து எமது செய்தியாளர் ராஜு வழங்கிய தகவல்களை காணலாம்.
இப்போது நாம் நின்று கொண்டிருக்கும் பகுதி நாமக்கல் ஊராட்சி ஒன்றியம் கோனூர் கிராமமாகும். இந்த பகுதியில் சுமார் 1 கிலோமீட்டர் சென்றுதான் பேருந்து வந்து செல்ல வேண்டும், பேருந்து பயணம் மேற்கொள்ள வேண்டும். இதனால் இந்த பகுதியில் உள்ள கிராம மக்களும் பள்ளிக்கு செல்லும் குழந்தைகளும் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளனர். எனவே இந்த பகுதியில் பேருந்து வசதி செய்து தர வேண்டும் என்பது இங்குள்ள கிராம மக்களின் கோரிக்கையாக உள்ளது. இது குறித்து இந்த பகுதியை சேர்ந்த விவசாயி நம்மிடம் உள்ளார். அவர் என்ன சொல்கிறார் என்று பார்ப்போம். சார் வணக்கம். சார், உங்க பகுதியில வந்து பேருந்து வசதி இருக்குங்களா?
கீழ்சாத்தம்பூர்லேருந்து வருதுங்க. அங்கேருந்து நேராக அப்படியே போயிட்டு இருக்குங்க. இப்படியே கோனூர் வழியாக கண்டமலை வழியாக வர்றது. ஒரு ஸ்கூலுக்கு போகிற பிள்ளைங்க, ஒரு வாத்தியாருங்க, ஆசிரியர் வேலைக்கு நடந்து வந்து ஸ்கூலுக்கு போகிற மாதிரி இருக்குங்க. அந்த மாதிரி சூழ்நிலையாகுது. அதனால கொஞ்சம் பஸ் வசதி இருந்ததுன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும்.
இந்த பகுதியில் பேருந்து வசதி இல்லாததால் வேலைக்கு செல்லும் பொழுது காலதாமதம் ஏற்படுவதும் கடுமையான சிரமம் ஏற்படுவதாக இங்குள்ள விவசாயி கூறியுள்ளார். எனவே இந்த பகுதியில் கிராம மக்களின் கோரிக்கையை ஏற்று பள்ளி மாணவர்கள் பயன்பெறும் வகையில் காலையும் மாலையும் அரசு பேருந்து வசதி செய்து தர வேண்டும் என்பது இங்கு உள்ள கிராம மக்களின் கோரிக்கையாக உள்ளது. நியூஸ் 7 செய்திகளுக்காக நாமக்கல்லிலிருந்து எஸ் ராஜு.
நான் வந்து சுண்டகாம்பாளையத்துலேருந்து வரேன். என் பேர் மாதேஸ்வரி. என் பொண்ணு வந்து 11th 6th படிக்கிறாங்க கோனூர் ஸ்கூலில். நாங்கள் பஸ்ஸு வசதி இல்லை, என்ன செய்ய, டெய்லியும் கூட்டிகிட்டு வருவோம். 3 கிலோமீட்டர் போயிட்டு வரனால பிள்ளைங்களுக்கும் ரொம்ப டயர்ட் ஆயிடுறாங்க. எங்களுக்கும் அந்த டைமில் வந்து கூட்டிகிட்டு போகிறதுக்கு முடியல. அதனால பஸ் வசதி ஏற்படுத்தி கொடுத்தா நல்லாயிருக்கும். கவர்மெண்ட்டை அதுதான் கேட்குறோம் நாங்கள்.
நாங்கள் வந்து கீரம்பூர் குஞ்சாம்பாளையத்துலேருந்து எங்கள் பொண்ணு படிக்குதுங்க. 9வது படிக்குதுங்க எங்கள் பொண்ணு. நாங்கள் 2 நேரம் வந்து கொண்டு வந்து டூ வீலரில் தான் விட்றோம் போகிறோங்க. பஸ் வசதி இல்லை இந்த ஸ்கூலுக்கு வந்து. இந்த காலையில் டைம்லேயும் சாயங்கால டைம்லேயும் பஸ் வசதி எங்களுக்கு கொஞ்சம் ஏற்பாடு பண்ணி கொடுத்தா நல்லாயிருக்குங்க. மழை காலத்துலேயும் பிள்ளைங்க நனைஞ்சிக்கிட்டு தான் வர வேண்டியதாக இருக்குது. 3 கிலோமீட்டர் நாங்கள் டெய்லியுமே வந்து போகிறது எங்களுக்கு கொஞ்சம் சிரமமாக இருக்குதுங்க. கொஞ்சம் பஸ் ஏற்பாடு பண்ணி கொடுத்தீங்கன்னா நல்லாயிருக்குங்க.
இங்கேருந்து 6 கிலோமீட்டருங்க. இங்கேருந்து வர்றதுக்கு டெய்லி 6 கிலோமீட்டர் வந்து 2 நேரம் கூட்டியாந்துட்டு கூட்டியாந்து விடணுங்க. அதனால எங்களுக்கு வந்து பஸ்ஸு வசதி செஞ்சு கொடுக்கணுங்க. நான் வந்து டிரைவருங்க. இப்போ வேலைக்கு போயிட்டால் கொண்டாந்து விட்றதுக்கு கொஞ்சம் சிரமமாக இருக்குதுங்க. அதனால கொஞ்சம் பஸ் வசதி செஞ்சு கொடுக்கணுங்க எங்களுக்கு.